ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்காய் வச்சு ஒரு கூட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுக்கலான்ட்டு. வாங்க, முருங்கைக்காய் கூட்டு எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் முருங்கைக்காய் கூட்டு செய்ய ஒரே ஒரு குட்டி பல்லாரி வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சில்லு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் எல்லாம் கழுவி வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அந்த வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். நம்ம வெட்ட வேண்டியது இவ்வளோதான். இது வந்து தேங்காய் கூட போட்டு அரைக்கணும். அதனால் இதை தேங்காயோடு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கூட்டு தாளிக்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு வடச்சட்டி உள்ள வச்சு பற்ற வச்சுக்கலாம். கல் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ், தாளித்து விட்டுக்கலாம். ஈஸி தான் இது செய்கிறது, ரொம்பவுமே ஈஸி. காய் வேகிற டைம் மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை, பெருசாக வேலை ஒன்றுமே கிடையாது. வாங்க தாளிக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். இது வந்து நான் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா இன்னும் ருசி. நல்லெண்ணெய் கிடையாது, சாரி, இது தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா கூட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிஞ்சு நம்ம சீரகம் வந்து ஆல்ரெடி தேங்காயோடு போட்டு அரைக்கணும். அதனால் இதில் சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சீரகத்தை கசக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலை தலையும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம முருங்கைக்காயை உள்ளே போட்டுக்கலாம். இப்போது நல்லா கிளறி விட்டாச்சு.
கொஞ்சமாக அந்த காய் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம கட்டியாக அப்படியே தான் வைக்க போகிறோம். அதனால் காய் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி. இதை ஒரு மூடி போட்டு விட்டுறலாம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம இந்த தேங்காயை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் பச்சை மிளகா இதையும் நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஐயோ சாரி, தேங்காய் பச்சை மிளகா சீரகம் பாருங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இவ்வளோதான் தேங்காய் பச்சை மிளகா ஒரு ஸ்பூன் சீரகம், இவ்வளோதான். இது மட்டும்தான் போட்டு அரைக்கணும். நீங்கள் தேவைப்பட்டால் பொட்டுக்கடலை கூட கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஓகேவா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை அது மட்டும் போதும். கொஞ்சமாக செஞ்சால் தேவை கிடையாது. தேங்காயை நம்ம போட்டு அரைச்சாலே போதும். இது நம்ம கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டிருக்கிறேன். நீங்கள் பொட்டுக்கடலை போட்டுன்னு பண்ணலாம், வேண்டாங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் மட்டுமே போதும். ஓகே, நம்ம இப்போ போய் இதை அரைச்சிட்டு வந்தோம். மூடி வச்சாலும் அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வருது. நல்லாவே கொதிச்சு வெந்து வருது. இன்னொரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் தேங்காய் மசாலா ஊற்றிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்துகிட்டு இருக்குது. பெரிய வாயை எடுத்து பார்க்கலாம். அது நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே வந்துருச்சு. இப்போது நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இதில் ஹைலைட் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், அது பச்சை மிளகா வாசனையோட சூப்பராக இருக்கும்.
இப்போது மிக்சி ஜாரை கழுவி தண்ணியும் ஊற்றிடலாம். உள்ள நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும், கொஞ்சம் கட்டியாகட்டும் பார்க்கலாம். பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டிருக்கிறனால நல்லா கெட்டி வரட்டும். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி உள்ள காயெல்லாம் உறிஞ்சி கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வத்தணும். ஒரு கொஞ்ச நேரம் அப்படி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அடுப்பை சிம்லேயே போட்டுடலாம். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கிறோம்ல, பற்றிக்கும், ஒரு மாதிரி ரொம்ப வேறு கட்டி ஆயிரும். கொஞ்சம் சிம்லேயே இருக்குது. ஓகேவா? இப்போ இன்னுமே கொஞ்சம் வத்தட்டு தண்ணி கொஞ்சம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் மல்லித்தழை மட்டும் தூவி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் மல்லித்தழை எடுத்துருக்கிறேன். இதையே நல்லா அப்படியே கிள்ளி விட்டு நல்லா தூவிக்கலாம். பொட்டுக்கடலை ஓராம் தேங்காய் மட்டும் போட்டிருந்தால் இன்னுமே நல்லா வெள்ளையாக இருந்திருக்கும். இப்போது கடைசியாக ஃபைனல் டச்சாக என்ன பண்ண போகிறோம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்ற போகிறேன் நான். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த கூட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபைனல் டச்சாக கொஞ்சம் போட்டிருக்கிறோம். அப்படி தேங்காய் எண்ணெய் வாசனையோடு செம்மையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே கலந்து இந்த மாதிரி கூட்டு செய்யலாம். எனக்கு இப்போ முருங்கைக்காய் இன்றைக்கி நிறையா இருந்ததுனால வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு செஞ்சுருக்கிறேன். அடுத்த டைம் ஒரு நாளைக்கு எல்லா காயும் கலந்த மாதிரி ஒரு கூட்டு செய்யலாம். ஓகேவா? இப்போ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends. Thank you. Thank you.